வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழர் பிரதமராகும் சூழ்நிலை கடந்த 1996இல் இருந்தது. மூப்பனாரை பிரதமராக்க காங்கிரஸில் பலர் முன்மொழிந்தும் கூட நடக்கவில்லை. துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan நிறுத்தப்பட்டுள்ளார். தமிழகத்திலிருந்து லோக்சபா, ராஜ்யசபா இரண்டிலும் 57 எம்பிக்கள் உள்ளனர். அவர்கள் தமிழரான CP ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டும். அதை தமிழக முதலமைச்சர் stalin கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் H ராஜா கூறியுள்ளார். முதலமைச்சர் stalin ஐ சந்தித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய பின்பு தவெக தலைவர் விஜயை குறிவைத்து கடுமையாக தாக்கி பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் திமுக குறித்து பேச்சில் கடும் சொற்களை தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் அறிக்கை, மேடை பேச்சு, பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் முதலமைச்சர் stalin, துணை முதல்வர் உதயநிதி மற்றும் திமுகவினர் உள்ளிட்டோரை கடுமையாக விமர்சித்து வந்தார். குறிப்பாக ஈவேராவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் சீமான் பேசி வந்தார். இந்நிலையில் முதலமைச்சர் stalin இன் சகோதரர் மு.க. முத்து மறைவு குறித்து விசாரிக்க கடந்த மாதம் முதலமைச்சரை அவரது இல்லத்தில் சீமான் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்ட அன்பு என சீமான் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னர் சீமானின் அரசியல் நடவடிக்கைகளில் மாற்றம் தென்பட துவங்கிவிட்டது. அறிக்கைகள், மேடை பேச்சு, பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் முதல்வர் மற்றும் திமுகவினரை சீமான் விமர்சித்தாலும் கடும் சொற்களை தவிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. அதில் பழைய ஆக்ரோஷமான குற்றச்சாட்டுகளும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் சீமானின் இந்த திடீர் மாற்றம் திமுகவுக்கு லாபகரமானதாக இருக்கும் என்று அக்கட்சியினர் கூற துவங்கியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தனித்து போட்டியிட வேண்டும் என்பதில் தான் உறுதியாக இருப்பதாக சீமான் சொல்லி வருவதும் திமுகவினரிடம் கடும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மாநில வருவாய் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி GST விகிதத்தை மறுசீரமைக்க தேவையான ஒத்துழைப்பை தமிழக அரசு வழங்கும் என்று டெல்லி கூட்டத்தில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்யவும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பாகவும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து அமைச்சர் ஏவா வேலு ஆய்வு மேற்கொண்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து பூந்தமல்லி புறவழிச்சாலை சந்திப்பு வழியாக கோயம்பேடு வரையிலும் 66.78 கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இரண்டாவது பிரதான குடிநீர் குழாய் பரிசோதனை ஓட்டத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார்.
நாட்டில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு MSME கடன் விதிமுறைகளை எளிமைப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்களவையில் பெரம்பலூர் தொகுதி திமுக உறுப்பினர் அருண் நேரு வலியுறுத்தியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டில் கள்ளச்சாராயம், சட்டவிரோத மது விற்பனை போன்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் 449 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கர்க் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பயன்பாடுகளை தடுத்து போதையில்லாத தமிழகத்தை உருவாக்க காவல்துறை மட்டுமல்ல, மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேள்வி கேட்பதே தேச துரோகமா என்று குறிப்பிட்டு பத்திரிகையாளர்களுக்கு அஸ்ஸாம் காவல்துறை அழைப்பாணை அனுப்பியதற்கு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரது எக்ஸ் தள பதிவில் மூத்த பத்திரிகையாளர்கள் சித்தார்த் வரதராஜன் மற்றும் கரண் தாப்பர் ஆகியோருக்கு அழைப்பாணை விடுத்துள்ள அஸ்ஸாம் மாநில காவல்துறையின் நடவடிக்கைக்கு கடுமையான கண்டனங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். செல்ல பிராணிகளின் உரிமையாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாய்களை மக்கள் கூடும் பொது இடங்களில் முகமூடி இன்றி திரிய விட்டாலோ அழைத்துச் சென்றாலோ உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆக்ரோஷமான தன்மை கொண்ட நாய்களை வளர்க்கக்கூடாது என்றும் சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நாய்களின் உரிமையாளர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி எச்சரித்துள்ளது. வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் வகையில் தவறான விளம்பரம் வெளியிட்ட ராபிடோ நிறுவனத்திற்கு மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. ராபிடோ நிறுவனம் தன் விளம்பரத்தில் உத்தரவாத பயணம் 5 நிமிடங்களில் ஆட்டோ அல்லது 50 ரூபாயை திரும்ப பெறுங்கள் என விளம்பரம் செய்திருந்தது. இந்த விளம்பரம் 120க்கும் மேற்பட்ட நகரங்களில் 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக வெளியானது. ஆனால் விளம்பரத்தில் குறிப்பிட்டதை போல ராபிடோ நிறுவனம் நடக்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. 5 நிமிடங்களில் ஆட்டோ வராத நிலையில் பணத்தை திருப்பி கேட்ட வாடிக்கையாளர்களுக்கு ரொக்கமாக தராமல் ராபிடோ காயின்ஸ் என்ற பெயரில் அடுத்தடுத்த சவாரிகளில் அந்த பணத்தை கழித்துக் கொள்ளலாம் என்றும் இது ஒரு வாரத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்றும் நிறுவனம் தரப்பில் கூறப்பட்டது. இது தொடர்பாக வாடிக்கையாளர்கள் பலர் CCPA எனப்படும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்திடம் முறையிட்டனர். இது தொடர்பாக கடந்த ஓராண்டில் 1200க்கும் மேற்பட்ட புகார்களை ஆணையம் பெற்றது. இவற்றை விசாரித்த மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ராபிடோ நிறுவனத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது.
பீகாரில் மிகப்பெரிய அளவில் வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டதாக கூறி ராகுல் காந்தி பகிர்ந்த வீடியோ உண்மைக்கு புறம்பானது என தேர்தல் கமிஷன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் உண்மை என்னவென்பதையும் ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளது. குற்ற வழக்குகளில் சிக்கும் முதல்வர்கள், அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai பதிலடி கொடுத்துள்ளார். 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் புதிய சட்ட மசோதாவை லோக்சபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்தார். இந்த மசோதா அவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாவுக்கு முதலமைச்சர் stalin கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.